Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
குறுவை சாகுபடிக்கு மேட்டூர் அணை திறக்க வேண்டும், மேகதாது அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் பூம்புகார் டு மேட்டூர் வரை நீதி கேட்கும் பேரணியை தொடங்கினர்.
மேகதாது அணை கட்ட கர்நாடகாவுக்கு துணை போகாதே. அனுமதியோம், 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 அனுமதியோம். மத்திய அரசே, மோடி அரசே.
மேட்டூர் அணை 44 அடி நிரம்பிய நிலையில் வறண்டு கிடக்கிறது. இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு ஜூன் 12 மேட்டூரிலிருந்து தண்ணீரை திறந்து குறுவை சாகுபடி செய்வதற்கான எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. கர்நாடகம் நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் கடந்த ஆண்டுக்கான நிலுவை தண்ணீர் 98 டிஎம்சியை இருப்பு வைத்திருக்கிறது, கொடுக்கவில்லை. இன்றைக்கு கர்நாடக அணைகளில் தண்ணீர் நிரம்ப தேங்கியிருக்கிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழை 20 தினங்கள் முன்னதாகவே துவங்கிவிட்டது. மே மாதம் 10ஆம் தேதியே தென்மேற்கு பருவமழை துவங்கிவிட்டது. எனவே கர்நாடக அணைகளிலும் கேரள நீர்பிடி பகுதியிலும் முழுமையான மழை பெய்தும் வந்து கொண்டிருக்கிற தண்ணீரையும் முடிந்த வரையிலும் தேக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதோடு கர்நாடக அரசாங்கம் தான் வெட்டி வைத்திருக்கிற ஏரிகளிலெல்லாம் கொண்டு நிரப்பிக் கொண்டிருக்கிறது. நமக்கு தர வேண்டிய நிலுவை தண்ணீரை பெற்றுத்தர வேண்டிய காவிரி மேலாண்மை ஆணையம் கண்டும் காணாத போக்கு நீடிக்கிறது. காவிரி மேலாண்மை ஆணையத்தை செயல்பட வைத்து சட்டப்படியான தண்ணீரை பெற்றுத் தருவதற்கான தமிழ்நாடு அரசு தனது நடவடிக்கையை கைவிட்டு விட்டது. இதனால் ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டா விவசாயிகள் செய்வதறியாது திகைத்து போயிருக்கிறார்கள். உடனடியாக நமக்கு நிலுவை தண்ணீரை பெற்று மேட்டூர் அணையை 12ஆம் தேதி திறக்க வேண்டும். மேட்டூர் அணை ஜூன் 12 திறப்பது என்பது காவிரி டெல்டா விவசாயிகளுடைய உரிமை நாள். அந்த உரிமை நாளில்தான் எங்களுடைய பயணத்தை இன்றைக்கு பூம்புகார் காவிரி கடலில் கிடக்கிற இந்த முகத்துவாரத்திலிருந்து பல நூறு கணக்கான விவசாயிகளோடு வருகிற 12ஆம் தேதி நாங்கள் மேட்டூர் அணையில் நிறைவடை செய்ய இருக்கிறோம். அதற்கான திட்டமிடலோடு புறப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கான தண்ணீரை தமிழ்நாடு அரசு பெற்றுத்தர வேண்டும் என்கிற வலியுறுத்தலோடு எங்களுடைய பயணம் தொடர இருக்கிறது. மேகதாது அணைக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதலோடு மத்திய அரசுக்கு அணை கட்டுவதற்கு ஆதரவான தீர்மானத்தை நிறைவேற்றி இருப்பதாக பகிரங்கமாகவே காவிரி மேலாண்மை ஆணைய தலைவர் ஹல்தார் எங்களிடத்தில் நேரடியாகவே தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு மறுப்பு தெரிவித்திருந்தாலோ இல்லை அதனை வெளிநடப்பு செய்திருந்தாலோ அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்காது. எனவே மத்திய அரசு கோரிய அடிப்படையில் மத்திய அரசின் கருத்து கேட்டு நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தமிழ்நாடு அரசோடு ஒப்புதலோடு பெரும்பான்மை அடிப்படையில் நிறைவேற்றியிருக்கிறேன். நீங்கள் முடிந்தால் சட்டப்படி உங்களுக்கு இருக்கிற உரிமையை எங்களிடம் நீங்கள் வாதிடுங்கள், நாங்கள் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இதுவரையிலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மேகதாது அணை கட்டுவதற்கான ஆதரவான தீர்மானம் நிறைவேற்றியது குறித்து எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மட்டும் பதிலளிக்கிறார். நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை அனுமதி இல்லாமல் அணை கட்ட முடியாது என்று சொல்லுகிறார். ஆணையமும் மத்திய அரசும் இணைந்து அணை கட்டலாம் என்று உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவித்தால் துரைமுருகன் சொல்லுகிற கருத்து வெற்றி பெறுமா? இதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. காரணம், காவிரி மேலாண்மை ஆணையத்திற்குத்தான் தண்ணீரை பகிர்ந்தளிக்க வேண்டிய அதிகாரம் இருக்கிறது. ஆணையத்தில் சம்பந்தப்பட்ட மாநிலங்களுடைய பிரதிநிதிகள் இடம்பெற்று வாக்களித்துதான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பியிருக்கிறது. எனவே ஆணையத்தின் தீர்மானத்தை ஏற்று மத்திய அரசு தடையின்மை சான்று கொடுக்கப்பட்டால் ஆணையம் அதனை உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கும். எனவே நமது நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொல்லுகிற அடிப்படையில் அது வெற்றி பெற முடியுமா? அணையை தடுத்து நிறுத்த முடியுமா? ஆணையத்தினுடைய முடிவை உச்சநீதிமன்றம் நிராகரிக்குமா என்கிற ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் காவிரி டெல்டா விவசாயிகள் எழுந்திருக்கிறது. இது குறித்து முதலமைச்சர் விளக்கம் அளிக்க வேண்டும்.